ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலையோட அண்ணாவோட வார்த்தைக்கு வந்து நான் எப்போவுமே வந்து ஒரு ஃபேனாக தாங்க இருந்துக்கிறேன். தப்பை தப்புன்ற இடத்துல எல்லா இடத்துலையும் அப்படியே கில்லி மாதிரி பேசுவாருங்க. இன்றைக்கி கில்லிக்கு வந்த விஜய்க்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாருன்னா அவரோட எப்படி சொல்கிறது, என் கூட்டத்துக்கு வாங்கடா நான் உன்னை எல்லாரையும் சாவடிச்சிடறேன்ட்டு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு மீட்டிங்க்கு வந்து ஒரு இடத்த கேட்குறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அவர் கேட்குற இடத்த கொடுக்கணும். அப்படி இல்லையா இவ்வளோ ஜனம் அவருக்கு வராருன்ட்டு அந்த இடத்த நீங்கள் கொடுத்துருக்கணும். ஒரு சின்ன இடத்த கொடுத்துட்டு இந்த இடத்துல தான் மீட்டிங் வைக்கணுன்ட்டு நீங்களும் கொடுத்து விட்டுறீங்க. ஒரு மீட்டிங்க்கு இவ்வளோ பேர் வராங்கன்னா நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஜனங்க வரவங்கள வந்து யாருமே தடுக்க முடியாதுங்க. நம்ம கவர்மெண்ட்டு தான் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்க முடியும். நீங்கள் உங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு மீட்டிங்கை நடத்துகிறன்னும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு மீட்டிங் நடக்கிறன்னும் போது உடனே அந்த இடத்த ஸ்டாப் பண்ணுறீங்க, ரூட்டை திருப்பி விட்றீங்க, அவ்வளோ அமக்கலம் பண்ணுறீங்க. இந்த இடத்துல விஜயோட மீட்டிங் இங்கே நடக்குது, நாலு நாளைக்கு முன்னாடியே இங்கே நியூஸ் போதுங்க. உங்களுக்கு அவ்வளோ தெரிஞ்சும் இந்த இடத்துல வந்து ஏன் நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் டிராஃபிக் போலீஸ்கிட்ட வந்து நீங்கள் சொல்லியிருக்கலாமே, இந்த இடத்துல வந்து மீட்டிங் நடக்குது, எந்த பஸ்ஸையும் எந்த வேனையும் அனுப்பக்கூடாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மீறியும் வந்து நீங்கள் அனுப்பி இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இது எல்லாமே வந்து திட்டமிட்ட செயல்தான்ட்டு நான் சொல்லுவேங்க. என்னங்க பத்து குழந்தை இறந்துருக்குறாங்க. என்ன விஜய் மாமாவை பார்க்கணும், விஜய் அண்ணாவை பார்க்கணுன்ட்டு தான் என் வீட்டில் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. என் வீட்டு பசங்களும் அதை தான் ஆசைப்பட்றாங்க. விஜய் வந்தால் நாங்கள் போய் பார்க்கலான்ட்டு நினைக்கிறோம். இதில் போய் எல்லாமே அவர் தான் பண்ணார்னா ஏங்க ஸ்கெட்சு போட்டுனா வந்து பண்ணார் விஜய் வந்து எல்லாரையும் நம்மளை பார்க்க வரணும் போது ஒரு ரசிகராக இருந்து அவரை போய் பார்க்கும் போது ஆசையில் மட்டும்தான் இருக்கிறோம். அவர் மேலே போய் யாராவது செருப்பு எடுத்து விசிறி அடிப்பாங்களா? என்னங்க இது? இது எல்லாமே விஜயை வந்து பழி வாங்கணுன்ற ஒரே திட்டம் மட்டும்தான்ட்டு நான் நினைக்கிறேங்க. என்ன நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டா நாங்கள் சோர்ந்து போயிடுவோன்ட்டு நீங்கள் நினச்சிருவீங்களா? அண்ணன் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவார். ஆனால் அவர் இப்படியெல்லாம் நீங்கள் பழி வாங்குவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. என்ன நேற்று ஃபுல்லாக என் அண்ணன் வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கிறாரு. யார் யார் என்னென்ன பண்ணீங்கன்ட்டு எல்லாம் பார்த்துன்னு தாங்க இருக்கிறாரு. நாங்கள் எந்த எந்த வழியாக வந்தாலும் உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முனும் தான் என் வாழ்க்கை சுகமாக இருக்கிறேன்னு அப்போவே டைலாக் பக்கம் பக்கமாக பேசிட்டாரு. என்ன என் அண்ணனோட மனசை வந்து கொஞ்சம் நோகடிச்சிட்டாங்க நோகடிச்சிட்டாங்க. திருப்பி ஏஞ்சி வருவார் பாருங்க பெஸ்ட்டாக.